இப்போ எல்லா ஏரியாவிலும் வீட்டுக்கு ஒரு வண்டி அவசியமாக இது வாங்கி ஆகணும். மகாத்மா காந்தி இந்த வேலைக்கு வர்றத வந்ததுனால ஒரு ஆளுக்கு கூட கிடைக்கிறதில்ல. இந்த மிஷின் வந்ததுனால எங்களுக்கு அந்த வேலையாட்கள் வந்து இதில் எவ்வளவோ அதில் பத்து பேர் சேர்த்து இது ஒரு ஆள் செஞ்சு மிச்சப்படுத்திக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்கு அரூர் வட்டம் மர மரப்பூர் ஊராட்சியில் கல்லூர்ன்ற கிராமத்தில் நாங்கள் வசித்து வருகிறோம். நாங்கள் வந்து பரம்பரையாக விவசாயம் தான் செஞ்சுட்டு வந்துருக்கிறோம். எங்களுது வந்து ஒரு பத்து ஏக்கரா நிலம் இருக்குது. அதை வந்து வேலையாட்கள் வந்து கிடைக்காதனால இந்த கருடா மிஷின் வந்ததுனால எங்களுக்கு எவ்வளவோ மிச்சம் ஆகுது. கூலி வேலையாட்களுக்கு பதில் இது டீசல் போட்டு பண்ணதுனால எங்களுக்கு சிக்கனம் எவ்வளவோ நல்லா இது. இதனால் விவசாயமும் எங்களுக்கு நல்லா வருமானம் கிடைக்குது, நல்லா இருக்குது ஓட்டுறதுக்கு. லேபர் ஒரு ஆள் வந்து முந்நூறுரூபா. இங்கே முந்நூறுரூபானா காலையில் எட்டரைக்கு வராங்க, மதியம் ஒரு மணிக்கு போயிடுறாங்க. அது ஆளும் கிடைக்கிறதில்ல. வந்தால் எப்படி இங்கேருந்து அப்படி பார்த்தோம்னா ஒரு ஆளுக்கு வந்து அந்த மரத்துக்கு இவ்வளோ கேப்பு தான் செய்ய முடியும் ஒரு ஆள். அதே இந்த மிஷினாக இருந்துச்சுன்னா அந்த இரநூறு ரூபா டீசல் போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு அரை ஏக்கரா ஓட்டிடலாம், அரை ஏக்கரா முக்கால் ஏக்கரா. அதை விட இது நம்மளுக்கு மிச்சப்படுது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இல்லை, வண்டி எடுத்ததுனால எங்களுக்கு லேபர் ஆளுங்க மிச்சம் ஆயிடுது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாங்கள் வண்டி எடுத்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ வண்டியினுடைய இப்போ ஒரு சுமாராக ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு வண்டி எடுத்தோம்னா அதை நாங்கள் மூணு வருஷத்துலேயே வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபா மிச்சம் ஆயிடுச்சு. அவ்வளோ எங்களுக்கு சேமிப்பாயிக்குது. அது ஓட்டுறதுனால லேபரை விட எங்களுக்கு மிஷின் ஓட்டுறதுனால எவ்வளோ சேமிப்பாயிருச்சு இந்த வண்டினால். இன்ஜின் ஆயில் வந்து முப்பது மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிடணும். பிளேடு வந்து எழுபது மணி நேரத்துக்கு ஒரு டைம் மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு ஓட்டுறது வந்து பிளேடு புதுசாக நல்லா இருந்தால் தான் ஓட்டுறதுக்கு உழவு நல்லா வரும். அப்போ நம்மளுக்கு டீசலும் மிச்சமாகுது. அதில் பிளேடு புதுசாக இருக்கிறதுனால டீசல் மிச்சமாகுது. எல்லா கம்பெனி வண்டிகளை விட கருடா கம்பெனி டீசல் வந்து மற்ற இதுங்களை விட இது எங்களுக்கு ஒரு முந்நூறு அரை லிட்ரு மணிக்கு அரை லிட்ரு எங்களுக்கு மிச்சமாகுது. மகாத்மா காந்தி இந்த வேலைக்கு வர்றத வந்ததுனால ஒரு ஆளுக்கு கூட கிடைக்கிறதில்ல. இந்த மிஷின் வந்ததுனால எங்களுக்கு அந்த வேலையாட்கள் வந்து இதில் எவ்வளவோ அதில் பத்து பேர் சேர்த்து இது ஒரு ஆள் செஞ்சு மிச்சப்படுத்திக்கிறோம். இப்போ எல்லா ஏரியாவிலும் வீட்டுக்கு ஒரு வண்டி அவசியமாக இது வாங்கி ஆகணும்.
இது வண்டி வந்து பில்லு வந்துருச்சுன்னா ம பவர் ம மிஷினு தான் ஓட்டணும். களைக்கொல்லி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதுனால மண் வளம் வந்து நிறைய கெடுது. அதில் மண்ணில் இருக்கிற அனைத்து உயிரினங்களும் செத்து போயிடுது. அதனால் வந்து அதை யூஸ் பண்ணாமல் மிஷினை வச்சு நம்ம உழவு எடுத்து பயன் பண்ணோம்னா நம்மளுக்கு விவசாயமும் மகசூல் அதிகமாக கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த வண் வண்டியினுடைய எல்லா எந்த சந்தேகத்துக்கும் என்னுடைய கீழே இருக்கிற கால் நம்பருக்கு, ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் அதனுடைய என்ன பிரச்சனைனாலும் நாங்கள் ச சொல்.